எல்லாருமே வந்து இன்னைக்கு தீபத்தூண் மட்டும்தான் ஒரு விஷயம், தீபத்தூண்ல கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டியது அப்படின்றது. இது இன்னைக்கு வரல. இந்த போட்டி, இந்த தேவை, இந்த சண்டை, இல்ல இந்த கேள்வி, இல்ல இதை சார்ந்த ஞானம், இந்தோட தேடுதல் 2025ல ஆரம்பிக்கல. இதோட தேடுதல் எல்லாமே 1800கள்லயே ஆரம்பிச்சிருச்சு.
1800கள்ல.
800கள்லயே ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு ஆங்கிலேயர் ஆதிக்கத்துல இருந்து இந்திய தமிழ்நாட்டுல அன்னைக்கே கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு.
சரி.
அன்னைக்கு இருக்கிற இங்கிலீஷ் ஆபீசர்ஸ்ட, அன்னைக்கு இருந்த அரசு சார்ந்த அதிகாரிகள் கிட்ட அன்னைக்கே கேள்விகள் வந்திருக்கு. அதை ரிசால்வ் பண்ண முடியாம ஏர்லி 1900ஸ்ல, ஸோ ஃபர்ஸ்ட் 1917 அப்பெல்லாமே பெட்டிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி.
1923, 1923 முதல் முறையாக ஒரு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பே வந்து தீபங்கள், அது மட்டும் இல்லாம இந்து சமுதாயம் சார்ந்து, அந்த கோயில் சார்ந்து, மக்கள் நம்பிக்கை சார்ந்து என்ன விஷயங்கள் வேணா, இஸ்லாமியர்களுக்குன்னு அறிவிக்கப்பட்ட இடத்தை தவிர மற்ற எல்லா இடங்களிலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு அப்பவே வந்துருச்சு.